ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம மீன் குழம்பு செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு நல்லெண்ணெயை ஊற்றிக்குங்க. அடுத்து சீரகமும் பெருஞ்சீரகமும் போட்டுக்குங்க. அடுத்து வெங்காயமும் பூண்டும் போட்டுக்குங்க. இது எல்லாத்தையும் வதக்கிக்குங்க. கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். தேவையான சில்லி பவுடரும் மல்லி பவுடரும் போட்டுக்கலாம். நல்லா வதக்குனது மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. நல்ல வாசனை தூக்குது. குழம்பு செய்யறதுக்கு சீரகம், வெங்காயம், பூண்டு எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்குங்க. வதக்குனதும் அரைச்சி வச்ச மசாலாவையும் போட்டுக்கலாம். கொஞ்சமா புளியை கரைச்சி ஊத்திக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊத்திக்குங்க. கொஞ்சமா தேங்காய் பால் ஊத்திக்கலாம். நல்லா கொதிச்சதும் மீன் எடுத்து போட்டுக்குங்க. மீன் குழம்பு ரெடி. கொஞ்சமா மல்லி இலை போட்டு இறக்கி வச்சுக்கலாம். இப்போ மீன் குழம்ப டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். வாவ், சூப்பரா இருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்க. பாய்.